நமதுடைய தமிழ்நாடு இபி பொறியாளர் பாசத்துக்குரிய அன்பு மருமகன் சுரதா அவர்களையும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். நமது கிராமத்தினுடைய தமிழ்நாடு இபியிலே பணிபுரியும் நமது ஏஐ பொறியாளர் அவர்களை சுரதா அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். கந்தசாமி கிளர்க் அவர்களையும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள்.
அவர் அந்த வேலையை விட நாடக கலை குடும்பத்தோடு சேர்ந்தவர். அவர் எங்கே நாடகம்னாலும் வந்துடுவார் எங்கள் அண்ணன். அந்த அளவுக்கு நாடக கலைஞர்கள் மேலே அதிகமான ஒரு அன்பு பாசம் கொண்டவர். வாங்க ஒரு பொண்ணாடு போட்டுமா. பேர் சின்னூரை சேர்ந்த மரியாதைக்குரிய அன்பு அப்பா ரவி அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக, விழா குழுவினர்கள் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. ஆ, இதுக்கு மேலே இந்த கேமரால நீங்கள் வீடியோ எடுக்கணுமா?
ஏற்கனவே பொண்ணு கேட்டு வந்தார். டோனி முதற்கொண்டு பொண்ணு கேட்டார்.
ஆ, அப்புறம்
டோனிட்ட போகாத, உன் நோனி எலும்பை கழட்டி.
நாடகத்தை மானத்தை கொடுக்குறேன்.
ஏற்கனவே கலந்து வச்சு. அப்புறம் ராதா செல்வி வாய்
ஓ
ஓ
ரொமான்ஸா கூப்பிட்றல பொழுதுக்கு வா வான்னு ரொமான்ஸா.
சரி சரி ரொமான்ஸ்.
ராதா செல்வி
என்னங்க மாமா?
காதல் மசத்துல வரும்.
தாமாதான்
ஏய், ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கப்பா.
சரி சரி.
பாம்பளை கூட்டிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். எனக்குள்ளதை உனக்கு மாற்றிட்டாங்க, உனக்குள்ளதை எனக்கு மாற்றிட்டாங்க.
ஆமாம், ஆயில் வச்சு விட்டாங்க. ஏய் ராதா, நீ வேணுமா செக் பண்ணி பார்க்குறியா மாறி எது இருக்கான்னு?
என்னங்கம்மா? ஆ என்ன கர்மத்துக்கு நான் பார்க்குறேன், அதை பார்த்துப்புட்டு நான் இழுத்துக்கிட்டு ஜாகிரத்துக்கா? சொல்லுங்க மாமா.
தொக்கெடுப்புமா உனக்கு?
தொங்குறத பார்க்குறியா?
ஆ வேணாப்பா, அது தொங்கல் அண்ணன் தொங்காட்டி இருந்தா எனக்கு என்ன? ராமதாஸுக்கே தொங்கலை சுருட்டி உள்ளே வச்சுட்டேன்.
அப்பனா பார்த்துக்க எந்த அளவுன்னு.
சொல்லுங்க.
ஆளு ரொம்ப கிறங்கிட்டே போறியே. அப்படியா? நாங்களாம் சும்மா தான் இருக்கோம்.
இல்லை நீங்களாம் வேணாம்.
உங்களை நான் எப்படி காதலிக்கிறேன் தெரியுமா?
நீ காதல் பண்ணி கிழிச்ச. இப்போ ஏன் இப்படி இப்போ ஏன் இப்படி பேசி என்னை அள்ளி வச்சு மூடுறவன் கல்யாணம் பண்ணி மஞ்ச கயிறுன்னு தாளையே ராமதாஸ் வேற பப்புனே கிடக்கலையாடா?
காதல் பண்ணத்தான் கிழிக்க முடியும்.
ம்
அவளுக்கு வண்டியில் ஏறணும்னு அல்லே கவ்விருச்சு.
என்னைய போட்டு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு கிடக்குற.
என்ன இப்படி எப்படி ஒரு வார்த்தையை
சரி பண்ணிட்டு போகிறேன் வீடு ஒரு நாளைக்கு.
நான் உன்னோட நாடகத்துக்கு சித்தாள் வேலைக்காவது போய் பொழப்பேன் நான் முதல்ல.
சொல்லிட்டு
என்ன மத்தியில கேட்கிறப்பா? என்னடா வேணும் போ உனக்கு?
ஒட்டு மசுரா
அது ஒரிஜினல் முடிய பாரு.
ஓ பாட்டி புதி ஓ பாட்டி இருடா. என்னடா
மைக்ல ரெண்டுலயும் முனையில முனையில சொல்ல சொல்றா.
என்னடா?
இவ்வளவு நேரம் இது ஒரிஜினல் மனுஷன் இல்லடி நான் நினைச்சுக்கிருந்தேன்.
ஆமா, அது ஒரு சில மச்சம் வச்சிடும்.
ஒரிஜினல் மசுரை பாரு,
வெள்ளாட்டை குட்டி வால் மாதிரி இங்க பாரு. திரும்ப பின்னாடி திருப்புங்க.
வெள்ளாட்டம் குட்டி வால் மாதிரி.
அடேங்கப்பா,
கக்கூசுரு கொட்டுற விளக்கமாறு மாதிரியே இருக்கடா.
ஏமாமா, என் அழகுக்கு என் அறிவுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளு என்ன மசுறு
ராமதாஸுக்கு இப்படிதான் இருக்கும்.
மைக்கில் வச்சு போறாங்க.
ஏச்சி கருமத்துல. ஓ பாண்டி, இன்னையில இருந்து உன் மைக் செட்டு கட்டிக்கிட்டு ஏறுமுடா.
ராமதாஸ்
ஏப்பா உன் பேரு தான்.
ஆமா,
இவர் ஓனரா? சரி சரி
மைக்கு மாட்டி வச்சுட்டு அதை மாட்டி வச்சுட்டு அப்படியே பாட சொல்லு.
காலையில செட்டு சீக்கிரம் ஓடிடும்.
எப்படி தோணுது?
மாமா, அதை மாட்டுங்களே மாமா.
இந்த ஆமா, அதை மாட்டிடலாம்.
இதை மாட்டுங்க.
மாட்டு மைக்கில் மாட்டுங்க.
அதை மைக்கில் மாட்டுங்க, அங்கே மாட்டுங்க மாமா,
அதுல நீங்க நீங்க
ஏன் உங்க மைக்ல மாட்டுங்க.
உங்களுக்கு மாட்டுங்க.
ஏப்பா
பாடுங்க மாமா.
இப்போ வந்து ஆஹா, நீங்க ஒரு வெஸ்டர்ன் பாட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டே பாடுறோம். எப்படி பாடுவீங்க?
அதை விட ராதாசெல்வி பாட இன்னும் நல்லா இருக்கும்.
ஏய் பூதிடா பூதிக்காரி பிச்சை
அதானே புடி கூடு கட்டியா கிடக்கு.
உங்களை நான் எப்படி தெரியுமா காதலிக்க போறேன்?
என்னைய வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே.
சீ சீ, அதெல்லாம்
நான்சென்ஸ். நயன்தாராவுக்கு அப்புறம் எனக்கு தான்டா பட்டமே கொடுத்துருக்காங்க. இழுச்சா
தேவி மூதேவி, சாரி ஸ்ரீதேவி
ஏழை
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவிங்கிறதுக்கு மூதேவிங்கிற.
எங்க அண்ணன் பார்க்குறாரு, பெரிய கிறுக்கு முடியாருப்பா போல இருக்கு, எப்படி வச்சு சமாளிக்கிறாங்கன்னு தெரியலையேன்னு.
சரி சரி.
உன்னை தானே சொல்லுதேன். தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடமா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரும் கூடமா. கையில் மணியை தினமும் பிடித்து ஆட்டும் பக்தனமா. சூடம் ஏத்தி மேலும் கீழும் காட்டும் சித்தனமா. தேவி
தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா.
பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வரும் கோடமா. மாலை மரியாதை மணி யோசை எதுக்கு? தேவி அவதாரம் நீதானே கோயில் பூசாரியே.
பட்டம் போடாத பூசாரினா.
பண்ணக்கூடாத பூஜைகள் தான் அம்மள் பொல்மேனி யானை திருமேனி கம்மல் தொட வேண்டுமே.
ஆ
இடத்தை கொடுத்தா மனத்தை முடிப்ப எனக்கா தெரியாது. வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சா எனக்கா புரியாது. தேவி
ஸ்ரீதேவி
உன் திருவாய் மனதொரு வார்த்தை சொல்லிவிடம்மா. பாவி அப்பாவி உன் தரிசனம் தினசரி கிடைத்திட வர கொடமா.
பாவம் பரிதாபம் பக்தா உன் பக்தி
ஆள முடியாதோ ஆகார சக்தி
ஆசையாகாதையா கண்ணில் நடமாடும் சிவகாமியே கலைவாணியே காஞ்சி காமாட்சி எனக்கு நீதானம்மா.
அன்பில் உருவான அபிராமியே மதுரை மீனாட்சி
செக்கு மாடு சுத்தி வரடா ஊர் போய் சேராது தரறின தனனா.
எந்த ராகம் ஒரு தல ராகம் உனக்கா தெரியாது.
தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா.
ஸ்ரீதேவி பாவி
அப்பாவி தினஞ்சிட வரம் கூடமா.
என் தரிசனம் தினசரி. அருமையான காதல் மாமா. உங்க காதல் உங்க காதல் எப்படியோ அதே மாதிரி என்னுடைய காதல்.
அண்ணனுக்கா இங்கே ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது திருமுருகன் ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு. அவங்கண்ணே அவங்க பேரு அண்ணா, அவங்க பேர் என்ன? சரி சரி, பேர் என்ன? அவர் பேர் தங்கச்சோழன் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக திருமுருகன் ஆடியோஸ் அன்பு அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
சொல்லே சொல்லே.
கந்தசாமிபுரம் பஞ்சாயத்து கிளர்க் அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். நமதுடைய தமிழ்நாடு இபி பொறியாளர் பாசத்துக்குரிய அன்பு மருமகன் சுரதா அவர்களையும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். நமது கிராமத்தினுடைய தமிழ்நாடு இபியிலே பணிபுரியும் நமது ஏஐ பொறியாளர் அவர்களை சுரதா அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். கந்தசாமிபுரத்தை கிளர்க் அவர்களையும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள்.
அவர் அந்த வேலையை விட நாடக கலை குடும்பத்தோடு சேர்ந்தவர். அவர் எங்கே நாடகம்னாலும் வந்துடுவார் எங்கள் அண்ணன். அந்த அளவுக்கு நாடக கலைஞர்கள் மேலே அதிகமான ஒரு அன்பு பாசம் கொண்டவர். வாங்க அண்ணன், ஒரு பொண்ணாடு பத்துமா பேர் சின்னூரை சேர்ந்த மரியாதைக்குரிய அன்பு அப்பா ரவி அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக விழா குழுவினர்கள் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது. ஆ ராதா
எனக்கு எங்கடா பொன்னாட?
போடலையா?
உனக்கு பாவாடை எடுத்து வச்சிருக்காங்க.
எனக்கு பொன்னாட போத்துனீங்களா?
ஏறு, உனக்காக நான் கோமணம் கட்டி கழிச்ச துண்டு.
என்ன கேக்குற?
துவச்சு காய போட்டுக்கா.
போய் துண்டா எடுத்து வாங்க முதல்ல.
நான் இதை போடுங்கப்பா, பழைய துண்டு போதும்.
இருங்க மாமா,
என் அக்காவோட ரேஞ்ச் என்ன?
மறந்துட்டாமா போடுவாங்க.
தவக்குன்னு உருவிட்டு வாங்க.
நீங்க உருவுறீங்களா?
என்ன வியாபாரம் பண்ணவா?
இங்கு டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் ராதாச்செல்வி அவர்களுக்கு நமது புதுசின்னையாபுரம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை.
நீங்க தானே பாயாசம்லாம் எடுத்து வச்சதுப்பா. உண்மைக்குமே நாடக கலைஞர்களுக்கு சாப்பாடு அன்னதானம் இருந்தாலும் ஒரு சில இடத்துலலாம் எங்களுக்கு சோறு கிடைக்கிறதே கஷ்டம்.
நல்லா நல்லா இருந்துச்சு.
ஆனால் நடிகர்களுக்குன்னு தனியாக அந்த சாப்பாடை எடுத்து வச்சு அன்பாக பரிமாறினாங்கல்ல,
அந்த பிள்ளை லேசாக கண்ணத்தை தடணும்னு அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே ஓரிய.
அன்னதானத்தில் மெயின் அருமையான சாப்பாடு.
சூப்பரான சாப்பாடு. இந்த பாயாசம்
எங்க அக்காவுக்கு பருப்பு பாயாசம்னா ரொம்ப
உன் இதை மூடிக்கிட்டு உக்காரு. எனக்கு பொண்ணா எனக்கு பொன்னாடை பற்றி அன்பு கிராமத்தாரர்களுக்கு என் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் என் அன்பு அண்ணன் என் உடன் பிரவாத சகோதரர் சூர்யா
சேமியா பாயசம் தான் பிடிக்கும் அதுக்கு.
அண்ணனா.
அவர்கள் சாரி சார்பாகவும்
ஏங்க அக்கா எங்கிட்ட திரும்புக்கா ஒரு நிமிஷம். என்ன முறை உங்களுக்கு?
அண்ணன் முறை
அண்ணன்
வண்டியில் வரும்போது நான் தான் சொன்னேன், வெளியில் யாராவது கேட்டால் அண்ணன்னு சொல்லணுன்னு. அவ என்கிட்டே சொல்கிறா பாருங்க.
அண்ணேன்னு சொல்லிட்டு நல்லா நொட்டு நொட்டி அடப்ப
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால சொல்லவா பிடிங்க. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேகின்ற நாளில் வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவது காலையில் மறைவு என்ன விளையாட்டு.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
காதல் பேச வயதுக்கு வந்த நிலா, உன் நெஞ்சை தீண்ட அனுமதி தந்த நிலா, தன் மனதை சொல்லிவிட தயங்குது தங்க நிலா. அடகாதாவே வாழ் பார்த்தது பழகி நிலா, தன்னாசை நெஞ்சை தீர்த்தது புதிய நிலா. தன் கனவுகளை
நான் தேடுகிறேன்.
என் ஆயுளையே அள்ளி பருகும் நிலா. பகல்கள் இரவும் பதினெட்டு வருடம் வளர்ந்தது இந்த நிலா, இது உனக்கே சொந்த நிலா.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு.
என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
கண்ணில் கண்ணில் கனவுகள் பூசுகிறாய், என் காதல் நெஞ்சில் நினைவுகள் வீசுகிறாய். தொட தொட நான் வருகையிலே தொலைவினில் ஓடுகிறாய். அட நானோ உன்னை பார்ப்பது தெரியாதா? என் வார்த்தை கேட்ட உனக்கது புரியாதா? அட நான் இருந்தேன் உன் ஞாபகமா, அதை சொல்லுகிறேன் நான் சூசகமா. அருகில் நானும் தொலைவினில் நீயும் இருந்தால் காதலும் மனம் கேட்கும் கேள்வியும்.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேகின்ற நாளில் வாடுகிறேன்.
ஆ,
உன் மௌனத்தில் ஆகிற பாட்டு நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ
காலையில் வருவதும் மாலையில் வருவதும் என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
கனவை திருடி பல்லவி வரி.